ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ லைவ்ல இருக்கோம். லைவ்ல இருக்கிறவங்க அப்படியே ஹாய்ன்னு மெசேஜ் பண்ணுங்க. இப்போ இன்னைக்கு என்ன
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ லைவ்ல இருக்கோம்.
சாரி பார்க்க போறோம்னாக்கா,
லைவ்ல இருக்கிறவங்க அப்படியே ஹாய் மெசேஜ் பண்ணுங்க. இப்போ இன்னைக்கு என்ன
இன்னைக்கு சாரி என்ன கலெக்ஷன் பார்க்க போறோம்னா ஆல் செல்ஃப் சாரிங்க. சாரி ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து ஜரிகை வந்துடும். பிரிடல் கலெக்ஷன் ஒவ்வொன்றுமே யூனிக்காக கொண்டு வந்திருக்கோம். கலரும் பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட மட்டும்தாங்க இந்த கலர் கிடைக்கும், வேறு யார்ட்டையுமே கிடைக்காது, அந்த அளவுக்கு இருக்கும். டிசைன்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஃபோர் டிசைன் மேலே இருக்குங்க. இது ஒரு டிசைன் பாருங்க, இந்த டிசைன் பாருங்க, இந்த டிசைன், இந்த டிசைன். அதனால ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைனுங்க. நாங்கள் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி கூட காமிக்கிறோம். காப்பர் பார்த்தீங்கன்னா காப்பர்லேயும் வருது, பிங்க் காப்பர்லேயும் வருது. உங்களுக்கு எது வேணுமோ சூஸ் பண்ணி வாங்கிக்கலாம். அப்படியே சேனல் பார்க்குறவங்க அப்படியே ஹாய்ன்னு மெசேஜ் பண்ணுங்கள். சுபாஷ் மேடம் ஹாய், வணக்கம்னு போட்டிருக்கீங்க, ஹாய். கனிஷ் கவின் ஹாய். அப்படியே பாருங்கள் கலெக்ஷன் ஒவ்வொரு சாரியும் நாங்கள் ஓப்பன் பண்ணி காமிக்கிறோம். சாரி பார்த்தீங்கன்னாக்கா சாரி ஃபுல்லாகவே உங்களுக்கு ஒர்க் வந்துருங்க. சாரி ஃபுல்லாகவே உங்களுக்கு ஒர்க் வந்துடும். ஆல் செல்ஃப் சேலை பிரிடல் கலெக்ஷன் உங்களுக்கு.
இதனுடைய ரேட்டு என்னவா இருக்குன்றதை அப்படியே கெஸ் பண்ணி சொல்லுங்க. நான் உங்களுக்கு வீடியோ லாஸ்ட்ல சொல்கிறேன். முந்தி ப்ளவுஸு எப்பயும் போல் ஆஸ் யூஷுவல் கான்ட்ராஸ்ட் வந்துடும் உங்களுக்கு. பிங்க் காப்பரில் கலர் பாருங்கள், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி கலர்லாம் எங்கேயுமே கிடைக்காதுங்க. வேணுன்றவங்க ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கீழே தெரிகிற நம்பருக்கு அனுப்பி விட்டிங்கன்னா உங்களுக்கு ஓப்பன் பிக் அனுப்புவோம். நீங்கள் அதுலேருந்து செலக்ட் பண்ணி கூட அனுப்பலாம். நம்மக்கிட்ட கேஷ் ஆன் டெலிவரி கிடையாதுங்க. நிறைய பேர் கேஷ் ஆன் டெலிவரி கிடை கேட்குறீங்க. ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான். ஏன் கேஷ் ஆன் டெலிவரி பண்ணுறது இல்லைன்னாக்கா, கொரியர்காரங்க பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு போடுறதுக்கு ஒரு மாதத்துக்கு மேலே பண்ணிடுறாங்க அமௌண்ட்டு போடுறதுக்கு. அதனால் அது இப்போதைக்கு பண்ணுறது இல்லைங்க. மறுபடியும் வேணாலும் பார்த்துக்கலாம்னா நீங்கள் கொரியர்காரங்கள்ட்ட கொடுத்தீங்கனாக்கா அவங்க எங்களுக்கு போடுறதுக்கு ஒரு மாதம் மேலே பண்ணிடுறாங்க. இந்த சாரீ கலர் பாருங்க, கலர் பாருங்க டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. குங்கும கலர் கான்ட்ராஸ்ட் வந்துடும் உங்களுக்கு. இந்த க்ரீனே பார்த்தீங்கன்னா அது ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் உங்களுக்கு கலரு. இது முந்தி ப்ளவுஸுங்க, பிங்க் காப்பர் தான் இந்த சாரியும். அப்படியே நம்ம வீடியோ பார்த்துட்டு இருக்கோங்க, ஹாய்ன்னு மெசேஜ் பண்ணுங்க. இதனுடைய ரேட்டு என்னவா இருக்குன்றதையும் அப்படியே கெஸ் பண்ணுங்க. இந்த சாரீ ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க. டிசைன் பாருங்க, சாரீ ஃபுல்லாகவே வந்துடும் உங்களுக்கு. இந்த சாரியில் பார்த்தீங்கன்னாக்கா திராட்சை டிசைன் வரும் உங்களுக்கு. கிட்டக்க பார்த்தீங்கன்னா தெரியும், திராட்சை டிசைன் டிஃப்ரெண்ட்டாக கொண்டு வந்திருக்கோம் உங்களுக்கு. இந்த சாரீ எல்லாமே ஃபங்க்ஷனுக்கு நீட்டாக கட்டிக்கிறதுக்கு நல்லா இருக்குங்க. கிராண்ட் லுக்கில் இருக்கும் சாரீ. சாரீ ஃபுல்லாகவே உங்களுக்கு ஒர்க் வந்துடும்.
முந்தானியில் பார்த்தீங்கன்னாக்கா
ரோல் செல்ஃப் வந்துருங்க. அதாவது பார்டர் வந்து நடுவில் ஜரிகை டிசைன் வரும் உங்களுக்கு. முந்தானியே டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க உங்களுக்கு. ப்ளவுஸ் வந்து கான்ட்ராஸ்டே வந்துடும். பார்டரும் பாருங்கள், குட்டி பார்டராட்டம் எல்லாருமே விளம்பர விரும்புகிற மாதிரியே இருக்குது. நம்மக்கிட்ட ஆல்ரெடி சாரீ வாங்கியிருக்கிறவங்களும் சாரீ எப்படி இருக்குதுன்றதையும் அப்படியே மெசேஜ் பண்ணுங்கள். அதே மாதிரி நேற்று போட்ட பார்சல் உங்களுக்கு கைக்கு வந்துருச்சா அப்படின்றதையும் மெசேஜ் பண்ணுங்கள். லைவாக பார்த்துட்டு இருக்காங்க, அப்படியே ஹாய்ன்னு மெசேஜ் பண்ணுங்க. படிச்சு காமிப்போம் பேர்.
இது ஓப்பன் பண்ணி காமிக்கலாமா?
இந்த டிசைன் பாருங்கள்,
இந்த டிசைன் பாருங்க.
டிசைன்
இது என்ன ரேட்டுங்கிறத அப்படியே மென்ஷன் பண்ணுங்க. நீங்களே சூஸ் பண்ணுங்க. நாங்கள் பாருங்க, அப்படியே பூ பூவாக போட்டிருக்கோம் உங்களுக்கு. ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இதுலேயும் நிறைய கலர்ஸ் இருக்குங்க. வாஷிங்லேயும் இருக்குது, இப்போ கையிலையும் இருக்குது. நீங்கள் ஏதாவது ஒன்று ஸ்க்ரீன்ஷாட், உங்களுக்கு பிடிச்சதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புனீங்கனாக்கா நாங்கள் உங்களுக்கு ஓப்பன் பிக் அனுப்புவோம். முந்தி பாருங்கள், ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட் வந்துடும் உங்களுக்கு. கலர் கலர் காம்பினேஷனே சூப்பராக இருக்கும் இது. அப்படியே சாரியோட ரேட் அப்படியே சூஸ் பண்ணி சொல்லுங்கள். குரூப் லிங்க் கூட கீழே அனுப்புகிறோம், குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப் குரூப் லிங்க் உங்களுக்கு அனுப்புகிறோம். குரூப்பில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா கூட டெய்லி போஸ்ட் போடுவோம், அதுலேருந்து செலக்ட் பண்ணி கூட நீங்கள் சொல்லலாம். இது ஒரு டிசைனுங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த சங்கு பூ மாதிரி இருக்கும். சங்கு எப்படி இருக்குதோ அந்த மாதிரி. கலரும் பாருங்கள் எவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக கொண்டு வந்துருக்கோம்.
இந்த மாதிரி கலர்லாம் எங்கேயுமே கிடைக்காதுங்க. கலர்லாம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. பிங்க் காப்பர்லேயே கொண்டு வந்திருக்கோம். பார்டரும் பாருங்கள் எவ்வளோ டிசைனாக சூப்பராக இருக்குது பாருங்கள். சாரீ ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த டிசைன் வந்துடும். முந்தி பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. முந்தி கலர்லேயே உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துடும் கான்ட்ராஸ்ட். வேணும்னா நாட் கூட போட்டுக்கலாம் முந்திக்கு. இது உள் சுத்துங்க. சாரீ ஃபுல்லாகவே உங்களுக்கு ஜரிகை வந்துடும். பிரிடல் கலெக்ஷன் மாதிரியே தாங்க. பிரிடல் கலெக்ஷன் தான் சூப்பராக இருக்கும். ஃபங்க்ஷனுக்கு யாருக்காவது கிஃப்ட் பண்ணா கூட தாராளமாக கட் பண்ணலாங்க. ஜெயராஜ் மாணிக்கம்ன்றவங்க சாரி என்ன விலைன்னு கேட்டிருக்கீங்க. நீங்கள் கெஸ் பண்ணி சொல்லுங்கள், நாங்களும் சொல்கிறோம், ரேட் சொல்கிறோம். இதனுடைய ரேட் பார்த்தீங்கன்னாக்கா எளம்பிள்ளை மார்க்கெட்டில் ஆயிரத்தி முந்நூறுக்கு மேலே போகுதுங்க. நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னாக்கா ஜஸ்ட்டு கீழே காமிங்க. இந்த டிசைன் ஒரு டிசைனுங்க. இது பார்த்தீங்கன்னா முந்தி பாருங்க, ஸ்கை ப்ளூ கலரில் சூப்பராக இருக்குங்க. முந்தி கிராண்ட் லுக்கில் கொண்டு வந்திருக்கோம். முந்தி ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட் வந்துடும் உங்களுக்கு. சாரீ ஃபுல்லாகவே இந்த மாதிரி டிசைன் வந்துடும் உங்களுக்கு. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா குட்டி பார்டராக வந்துடும். இதனுடைய ரேட்டு பார்த்தீங்கன்னாக்கா எங்கேயுமே கிடைக்காதுங்க இந்த விலைக்கு. எளம்பிள்ளை மார்க்கெட்லேயே ஆயிரத்தி முந்நூறுக்கு மேலே போகுதுங்க. பெரிய பெரிய கடையிலலாம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் மூணாயிரம் ஆகிடும். நம்ம கிட்ட மட்டும்தான் ஜஸ்ட்டு தொள்ளாயிரத்தி அறுபது மட்டும்தாங்க. இந்த விலைக்கு எங்கேயுமே கிடைக்காது. வேணுங்கிறவங்க குயிக்காக ஆர்டர் போட்டு வாங்கிக்கோங்க. அதே மாதிரி எந்த சாரீ வேணும்னு நினைக்கிறீங்களோ அது ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புனீங்கன்னா நாங்கள் ஓப்பன் பிக் அனுப்புவோம். இது ஒரு டிசைன் பார்த்துக்கோங்க.
நாலு டிசைனுக்கு மேலே இருக்குங்க. நீங்கள் எது வேணும்னு சொல்கிறீங்களோ அதுக்கு ஓப்பன் பிக் அனுப்புவோம் நாங்கள். அப்படியே இந்த ஃபோட்டோவில் கூட நீங்கள் ஒரு சூஸ் பண்ணி அனுப்புனீங்கன்னா கூட, ஒரு டிக் பண்ணி அனுப்புனீங்கன்னா கூட நாங்கள் ஓப்பன் பிக் அனுப்புவோம். ஜெயராஜ் அண்ணன் பத்து சாரிக்கு மேலே எடுத்தால் என்ன விலைன்னு கேட்குறீங்க. நீங்கள் வாட்ஸ்அப்பில் அப்படியே மெசேஜ் பண்ணுங்கள், நாங்கள் உங்களுக்கு ரேட் போட்டு விட்றோம். ஓகே, இன்னைக்கு லைவ் முடிச்சுக்கலாம், நாளைக்கு பார்க்கலாங்க. ஓகே, பாய்.